தமிழக அரசு, தமிழக அரசு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
ஜல்லி எல்லாம் விலையேத்துறாங்க. பத்தாவதுக்கு சிமெண்ட், ஸ்டீல் அவங்களும் விலையேத்துறாங்க. கட்டுமான தொழிலை சிதைஞ்சு போகிற அளவுக்கு ஆளாளுக்கு நெருக்குறாங்க. 125.
திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namtirupur சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். தமிழ்நாட்டில் கட்டுமான பொருட்களின் விலை கடந்த ஓராண்டு காலத்தில் 30% முதல் 100% வரை உயர்ந்துள்ளதால் கட்டுமான தொழில் பாதிக்கப்பட்டுள்ளதாக அத்துறையினர் புகார் தெரிவித்து வருகின்றனர். ஒப்பந்த அடிப்படையில் பணிகளை மேற்கொள்ளும் கட்டுமான பொறியாளர்களும் நுகர்வோரும் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாக கூறி கட்டுமான பொறியாளர்கள் சங்கத்தினர் இன்று ஒருநாள் அடையாள வேலைநிறுத்தம் மேற்கொண்டுள்ளனர். கட்டுமான ஒப்பந்தம் சதுர அடிக்கு தற்போது 2400 ரூபாயாக இருப்பதை 2700 ரூபாயாக உயர்த்த வேண்டிய நிலை ஏற்பட்டிருப்பதாகவும், எம் சாண்ட், பி சாண்ட் மற்றும் ஜல்லிக்கற்கள் ஆகியவற்றின் விலை உயர்வை கட்டுப்படுத்தி முறையான விலை நிர்ணயத்தை அரசு மேற்கொள்ள வேண்டும், கல்குவாரிகளை அரசுடைமையாக்கி அரசுக்கு வருமானம் கிடைக்கும் வகையிலும் பொதுமக்களுக்கு தரமான பொருட்கள் நியாயமான விலையில் கிடைக்கும் வகையிலும் ஏற்பாடு செய்ய வேண்டும், ஆற்று மணல் குவாரிகளை அரசு உடனடியாக திறக்க வேண்டும் என்பன உள்ளிட்ட 7 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு கட்டுமான பொறியாளர்கள் சங்கங்களின் கூட்டமைப்பினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கட்டுமான பொருட்களின் விலை உயர்வை கண்டித்து சிமெண்ட் மூட்டை, ஜல்லிக்கற்களுக்கு மாலை அணிவித்து நூதன முறையில் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். பின்னர் மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை மனு அளித்தனர்.
தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி அனைத்து கட்டுமான பொறியாளர் சங்கம் கூட்டமைப்பின் முன்னாள் மாநில தலைவர், இந்த போராட்டக்குழு தலைவர். பார்த்தீங்கன்னா கிரசர் உரிமையாளர்கள் அநியாய விலையேற்றிக்கிறாங்க. 125% விலையேற்றிக்கிறாங்க. அதே மாதிரி வந்து கிரசர் பொருட்கள் அதில் எம் சாண்டு, பி சாண்டு, ஜல்லி எல்லாம் விலையேற்றுறாங்க. பத்தாவதுக்கு சிமெண்ட்டு, ஸ்டீல் அவங்களும் விலையேற்றுறாங்க. கட்டுமான தொழிலை சிதைஞ்சு போகிற அளவுக்கு ஆளாளுக்கு நெருக்குறாங்க. 125 மடங்கு விலையேற்றினா எப்படி இந்த தொழில் பண்ணுறது? தொழிலே பண்ண முடியாது. அதனால வந்து இன்னைக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக மாநிலம் தழுவிய போகிற ஒரு நாள் அடையாள வேலை நிறுத்தம் மற்றும் ஆர்ப்பாட்டம் பண்ணிக்கிறோம். இதில் வந்து அனைத்து சங்கங்களும், தொழிற்சங்கங்கள், கட்டுமான துறை சேர்ந்த அங்கே அனைத்து சங்கங்களும் இணைந்து பண்ணிட்டு இருக்கிறோம். இதில் கட்டுமான தொழிலாளர் இணைஞ்சிக்கிறாங்க. இது வந்து என்னன்னா, கவர்மெண்ட்டுக்கு வைக்கிற கோரிக்கை என்னன்னா, கண்டிப்பாக வந்து இந்த குவாரி பொருட்களின் விலையை வந்து கண்டிப்பாக குறைச்சாகணும். பழைய விலைக்கே கொண்டு 175 ஏற்றிக்கிறாங்க. அந்த 125% குறைச்சி பழைய விலைக்கே கொண்டு வரணும் ஒன்று. ஆற்று மணல் குவாரிகளை உடனே திறக்க வேண்டும். ஆற்று மணல் குவாரிகளை திறக்காட்டி ஊருக்குள்ள தண்ணி வந்துடும். ஆற்றுப்படுகையில் இருக்கிற மணல் குறிப்பிட்ட அளவுக்கு எடுத்து ஆகணும். அதை வந்து எடுக்கிறதுக்கு நடவடிக்கை எடுக்கணும். கோர்ட்டில் ஆர்டர் இருக்குது, எடுக்க முடியாதுன்னு சொல்கிறாங்க. கோர்ட்டுக்கு சொல்லலாம், இந்த மாதிரி ஆர்டர் இருக்குது, ஏற்கனவே இருக்கிற ஆர்டர், ஆற்றுப்படுகையில் மணலை காட்டி ஊருக்குள்ள தண்ணி வந்துடும் சொல்லி அந்த ஆர்டரை வந்து உடைக்கலாம் அப்படிங்கிற நேரத்தில் வந்து கேட்டுக்கொள்கிறேன். அதே சமயம் ஒழுங்குமுறை ஆணையம் அமைக்கணும். அத்தியாவசிய விலைப்பட்டியலில் கட்டுமான பொருட்கள் விலையை கொண்டு வரணும். ஒழுங்குமுறை ஆணையம் அமைக்கணும். இந்தியாவிலே வந்து விவசாயத்துக்கு அடுத்தபடியாக அதிக மக்கள் தொழில் புரியுற தொழில் இந்த கட்டுமான தொழில் தான். இதுக்குன்னு ஒரு அமைச்சகம் கிடையாது. இதுக்குன்னு தனி அமைச்சகம் ஒன்று உருவாக்கணும் இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
இந்த ஒரு நாள்ல எவ்வளவு பாதிப்பு வரும்னா?
வந்துருக்குங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக பார்க்க அனைத்து சங்கங்களுமே, அதை வந்து பில்டர்ஸ் அசோசியேஷன் ஆஃப் இந்தியா, தொழிற்சங்க அமைப்புகள், தொழிலாளர்கள் வேலை நிறுத்தம், hardware shop, paint, plumbing, electrical, lorry உரிமையாளர்கள் அத்தனை பேர் வேலை நிறுத்திக்கிறோம். இதனால் வந்து கடுமையாக பல கோடி ரூபாய் இன்னைக்கு ஒரு நாள் நட்டமாக இருக்கும். இதே கிடையாது. அரசாங்கம் வந்து செவிசாய்க்காட்டி 19ஆம் காலவரையற்ற வேலை நிறுத்தம் பண்ணலான்ட்டு இருக்கிறோம். அதுக்குள்ள அரசாங்கம் வந்து நம்புறோம், பண்ணி கொடுத்துரும் நம்புறோம். எதை தெரிவிச்சு
குவாரி உரிமையாளர்கள் வந்து
சம்பந்தமே இல்லாம 6500 ரூபாய் 7000 பண்ணிட்டு பேருக்கு ஒரு 1000 ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அதையும் குறைக்கல. அந்த 1000 ரூபாய் குறைச்சு பிரயோஜனம் இல்லை எங்களுக்கு. பழைய விலைக்கு 3000 ரூபாய்க்கு கொடுத்தா தான் பிரயோஜனம். பேருக்கு ஒரு 1000 ரூபாய் கொடுக்குறேன்னு போட்டு பேருக்கு சொல்லி போட்டு அதையும் குறைக்கல. எல்லாம் சிண்டிகேட்டுங்க. சிண்டிகேட் இல்லாம எதுவுமே பண்றது இல்ல. இவங்களா பேசி இவங்க அதாவது மூலப்பொருட்கள் விலை அதே தானுங்க, அது ஏறவே இல்லை. இவங்களுக்கு என்ன ஆயிடுச்சு? கவர்மெண்ட்ல சென்ட்ரல் கவர்மெண்ட் டேக்ஸ் போடுறதா அந்த டேக்ஸ் அமௌண்டாலும் அந்த வேலையை தானே வரணும். இவங்களால சௌகரியத்துக்கு ஏத்துறாங்க. ஏன்னா இது வரைக்கும் கேட்கற ஆள் இல்லை. கட்டுமான தொழிலாளர்கள், கட்டுமான அமைப்புகள் ஒன்று சேராது அப்படின்னு தைரியத்தில் ஏற்றிட்டு இருந்தாங்க. இனி அது நடக்காது. எல்லாரும் ஒன்று சேர்ந்துட்டோம். கட்டுமான அமைப்புகள், கட்டுமான சங்கம் எல்லாம் ஒன்று சேர்ந்துக்கிறோம். இனி எதுவுமே நடக்கிற கூட மாட்டோம். அதே மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து ஜிஎஸ்டி வந்து குறைக்கணுங்க. ஒரே ஜிஎஸ்டி போடணும். இப்போ நான் வேலை செய்யறேன்னா நான் கான்ட்ராக்ட் செய்யறதுக்கு 18% ஜிஎஸ்டி, அதை கொண்டு போய் நான் ஜல்லி வாங்கினா அதுக்கு ஜிஎஸ்டி, நான் சாப்பிட்டா அதுக்கு ஜிஎஸ்டி, பொருள் வாங்கினா அதுக்கு ஜிஎஸ்டி, எத்தனை ஜிஎஸ்டி கட்டுறது? ஒரே ஜிஎஸ்டி இருக்கணும். மூலப்பொருட்கள் மட்டும் ஜிஎஸ்டி இருந்தால் பரவாயில்லைங்க. அது 18% அங்கேயும் பிடிச்சிக்கிறீங்க. நான் வாங்குற பொருள் ஒவ்வொன்றுக்கு ஜிஎஸ்டி, எல்லாத்துக்கும் ஜிஎஸ்டி. சிமெண்ட் வந்து 28% ஜிஎஸ்டி சிமெண்ட்டுக்கு. தப்பிக்கவே முடியாதுங்க. இந்த மாதிரி நிலைமையில இருக்கிறேன். இப்படியே போனால் கட்டுமான துறையே முடிஞ்சு போயிடும். அந்த கண்டிஷன் தான் இருக்குது. அதெல்லாம் நாடகம். போராட்டம் பண்ற மாதிரி பண்ணி அவங்க வந்து விலையை குறைக்கிற மாதிரி குறைச்சு அதையும் குறைக்கல. எதுக்கு ஏத்துறாங்க? அதான் வந்து தனி ஒரு குழு அமைச்சு அவங்களே சொல்லிட்டாங்க, இது ஏத்துறதுக்கு உண்டான வாய்ப்பே கிடையாது, ஏற்ற வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. ஏன் விவாதத்துல பேருக்கு வந்து இவங்க பேப்பர்ல ஒரு அறிக்கை கொடுக்குறாங்க, நான் குறைச்சிக்கிறேன் முடிக்கிறாங்க, குறைக்கிறது இல்லைங்க. இதான் எனக்கு ஒழுங்குமுறை ஆணையம் அமைச்சா மட்டும்தான் இதுக்கு ஒரு நிரந்தர தீர்வு கிடைக்கும்.
முதல்வரை சந்திக்க ஐடியா இருக்கா?
முதல்வர் சந்திக்க ஐடியா இருக்குதுங்க. அப்பாயின்மெண்ட் கேட்டுக்கிற கொடுத்தாங்கன்னா போயிடுவோம்.
திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namtirupur சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.